CBI கேட்கக்கூடிய கேள்விகள்லாம் ரொம்ப கிடுக்குப்பிடி கேள்விகளாக இருக்குது. நீங்கள் ஏன் தாமதமாக வந்தீங்க, அப்புறம் ஏன் நீங்கள் ப்ரோக்ராமாக வந்து மாற்றுனீங்க, ரெண்டாவது போலீஸ் தடுத்தும் நீங்கள் ஏன் அந்த கூட்டத்துக்குள்ளே வந்தீங்க, எங்களுடைய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் அங்கே தான் இருக்குது, எங்களுக்கு ஜென்ரேட்டர் அங்கே தான் இருக்குது, எங்களுக்கு லைட் அங்கே தான் இருக்குது, எங்கள் கேமரா அங்கே தான் இருக்குது, நாங்கள் அந்த ஸ்பாட்டில் தான் போய் பேசுவோம் அப்படின்னு சொன்னது யார் மேலே தவறு?
ம். ம்.
ஒரு நாற்பது பர்சன்ட் வச்சுருக்கிற கூட்டணியோடு இருக்கக்கூடிய கட்சிக்கும் ஒரு இருபது பர்சன்ட் தான் இருக்குன்னு இவங்க சொல்கிற கட்சிக்கும் எப்படி போட்டியை, நாற்பதுக்கு இருபது எப்படி போட்டியாக இருக்க முடியும்? ஒரு நிகழ்ச்சியிலே உங்களால் ஒழுக்கமாக நடத்த துப்பு இல்லை, இவர் தமிழ்நாட்டை மாற்ற போகிறாரா? ரெண்டாயிரம் பேரை வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்த முடியல உங்களால். நீங்கள் தனியாக எஸ்ஐஆர் எதிர்த்து என்ன செஞ்சிருவீங்க? உங்களால் என்ன செய்ய முடியும்?
அவருக்கான ஒரு வரவேற்பாக இருக்கட்டும், இளைஞர்கள் அவர் பக்கம் இருக்கிறாங்க. இளைஞர்களுடைய வாக்கு தான் இங்க பிரதானமா பார்க்கப்படுது.
எல்லா இளைஞர்களும் கிடையாது, அவர்கள் ரசிகர்கள் அவர் பக்கம் இருக்கிறாங்க.
ம்.
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு இளைஞர்கள் ஒரு பின்னாடி நிற்கிறாங்களா? மாநில உரிமைகள் ஒன்றொன்னா போயிட்டு இருக்கு. இதை எதிர்த்து விஜய் பாஜக எதிர்த்து கேள்வி கேட்க தெம்பு திராணி துப்பு இருக்கா? அந்த லெட்டரில் எலெக்ஷன் கமிஷனருக்கு எலெக்ஷன் ஆஃபீஸருக்கு வித்தியாசம் தெரியாமல் லெட்டர் கொண்டு போய் கொடுத்தோன்னே எங்களை சேர்த்துக்குங்கன்னு போய் லெட்டர் கொடுத்துருக்கேன். அவன் வாங்கி பார்த்துருக்காங்க, சரியாக எழுதிட்டான்னு திருப்பி கொடுத்துட்டாங்க. இதுதான் தாவேக்காவினுடைய நிலைமையாக இருக்குது. இவங்க நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணல, அனுபவம் இல்லைன்னு சொல்கிறாங்க. லாஜிக் இல்லாமல் எங்களை தற்கொலைன்றாங்க தற்கொலைன்றாங்க. லாஜிக் இல்லாமல் பேசுறதுனால தான் தற்கொலை.
vaagaitamil நேர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு Subair அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
Karur சம்பவம் தொடர்பாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விசாரணைகள் போயிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு வந்து CBI விசாரணைகள் CBI பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தலைவர்களான புஸ்ஸி ஆனந்த் அவங்க கிட்டலாம் வந்துட்டு ஒரு பத்து மணி நேரமாக வந்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதை நோக்கி நகரும் இந்த விசாரணை? தீர்வு கிடைக்குமா சார்? CBI விசாரணை வந்தாலே தீர்வு கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. தீர்வு கிடைக்குமா?
இல்லை, தீர்வு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத நம்ம அவங்க சொல்லக்கூடிய அடுத்த கட்ட நகர்வை வச்சு தான் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட ரெண்டாவது நாள் இன்னைக்கு.
ஆமா.
நேற்று வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரம் விசாரணை நடந்திருக்கு. ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் அந்த மாவட்ட செயலாளர் மதியழகன், இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் விசாரணை நடந்திருக்கு. அதற்கு பிறகு இன்னைக்கு இரண்டாம் நாளாகவும் அவங்க CBI முன்னாடி ஆஜராகி அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காங்க. CBI கேட்கக்கூடிய கேள்விகள்லாம் ரொம்ப கிடுக்குப்பிடி கேள்விகளாக இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் தாமதமாக வந்தீங்க, அப்புறம் ஏன் நீங்கள் ப்ரோக்ராமாக வந்து மாற்றுனீங்க, ரெண்டாவது போலீஸ் தடுத்தும் நீங்கள் ஏன் அந்த கூட்டத்துக்குள்ளே வந்தீங்க, அப்புறம் வந்துட்டு அந்த வேன் வந்து கூட்டத்துக்குள்ளே போலீஸ் தடுத்தாங்களா, அவங்கள உண்மையிலேயே போக வேணாம்னு சொல்லி தடுத்தாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள், அடுக்கடுக்கான கேள்விகள் சொல்கிறாங்க.
ம். ம்.
இந்த விசாரணையெல்லாம் போகிறப்ப இந்த விசாரணை அவர்களுக்கு சாதகமாக இருக்குமாங்கிறது தெரியல.
ம்.
ஏன்னா போலீஸ் தரப்புலேருந்து தாமதமாக வந்ததுக்கு நீங்கள் ஒரு காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க விளக்கம் கொடுத்தே ஆகணும். அப்புறம் போலீஸ் உங்களை என்ட்ரன்ஸ்லேயே தடுத்துருக்கு, எஃப்ஐஆரில் சொல்லப்பட்டது. இதெல்லாம் வந்து Karur போலீஸ் வந்து போட்டப்பட்ட எஃப்ஐஆரில் சொல்லப்பட்ட காரணம்.
அது வந்து தாமதம் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்க சார். அவங்க வந்துட்டு மூணு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் டைம் கேட்டாங்க. ஒரு பத்து மணி வரைக்கும் டைம் கேட்டிருந்தாங்க. அவர் ஏழு மணிக்கு ரீச் ஆகி பேச ஆரம்பிச்சிட்டார் இல்லைங்க சார்.
இல்லை, ஏழு மணி நேரம் நீங்கள் சொன்ன டைம் என்ன இருக்குது?
ம்.
பன்னெண்டு மணிக்கு நாங்கள் வர்றேன்றீங்க, மூணு மணிக்கு இங்கேன்னு சொல்லியிருக்கீங்க டைமு. அப்போ இந்த இது அவ மூணு மணின்னு சொல்லிட்டு பன்னெண்டு மணின்னு சொல்லிட்டு இங்கே ஏழு மணிக்கு வந்தா
சார், இது வந்து நிறைய நம்ம பேசிட்டோம் அப்படின்றனால இன்னும் ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இது வந்து திமுக அரசனுடைய ஒரு நிர்வாக தோல்வியா அல்லது பழிவாங்கும் நடவடிக்கை? ஏன்னா வந்து அவருக்கு கூட்டம் வருது, எவ்வளோ வருதுன்னு தெரியும். மாநாடு போட்டாலும் சரி, சும்மா போனாலுமே அவ்வளோ கூட்டம் வருதுன்னும் போது ஒரு ஐநூறு போலீஸ் போதுமா? அதாவது செருப்புக்கெல்லாம் வந்துட்டு ஒரு ரெண்டாயிரம் போலீஸ் பாதுகாப்பு போட்டிருந்தீங்க. கூடுதலாக இறக்கியிருந்தா தவிர்த்திருக்கலாமோ?
இல்லை போலீஸ் பாதுகா அவங்க கேட்டது எவ்வளோ கேட்டாங்க? பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு கேட்டாங்க.
ம்.
வந்தது எவ்வளோ வந்துச்சு? இந்த கூட்டம் அதாவது ஒரு இல்லை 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 உளவுத்துறை உளவுத்துறை இல்லை உளவுத்துறை எச்சரித்திருக்கேன்.
உளவுத்துறையோட வேலை என்ன சார்? உளவுத்துறையோட வேலை என்ன சார்? ம்.
நீங்கள் ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே Karur போலீஸ் தரப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூட்டம் அதிகமாகிட்டே போகுது, உள்ளே போகாதீங்க, இங்கேயே பேசிருங்க. இதில் நான் சொல்லலை, எஃப்ஐஆரில் இருக்குது, இங்கேயே பேசிருங்க, இல்லாட்டி கேன்சல் பண்ணிருங்க, கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதை மீறி தான் கூட்டத்துக்குள்ளே பஸ் வந்திருக்கு. இது சிபிஐயும் கேட்டிருக்கு இந்த கேள்வியை.
ம்.
போலீஸ் தடுத்தும் நீங்கள் ஏன் அந்த வண்டி வாகனத்தை அந்த கூட்டத்துக்குள்ளே போனீங்க? அப்போ யார் மேலே தவறு? இப்போ நீங்கள் பத்தாயிரம் பேர் ஒரு இடத்துல சேர இடத்துல திடீர்னு ஐம்பதாயிரம் பேர் சேர்ந்துறாங்க.
ம்.
சேர்ந்த அப்புறம் போலீஸ் என்ன செய்ய முடியும்? அந்த கூட்டத்தை கலைக்க முடியாது. அந்த கூட்டத்தை பாதுகாக்கிறது தான் போலீஸ் வேலை. அப்போ அந்த கூட்டத்துக்குள்ளே எதுவும் அசம்பாவிதம் நடந்துடாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்வாங்கன்னா, கூட்டத்துக்குள்ளே இன்னொரு இவர் பார்க்கத்தான் நிற்கிறது உற்சாகம் மீதியில் மேலும் வந்து அவங்க ஏதாவது தவறுகள் செஞ்சிருவாங்க.
ம்.
அப்போ ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே தடுத்து நிறுத்துறாங்க. நிறுத்தி இங்கேயே பேசுங்க, இல்லாட்டி நீங்கள் வந்து கேன்சல் பண்ணுங்க. பெரம்பலூரில் பண்ணாங்க அப்படி, அந்த மாதிரி கேன்சல் பண்ணிருங்கன்றாங்க.
ம்.
இல்லை இல்லை எங்களுடைய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் அங்கே தான் இருக்குது, எங்களுக்கு ஜென்ரேட்டர் அங்கே தான் இருக்குது, எங்களுக்கு லைட் அங்கே தான் இருக்குது, எங்கள் கேமரா அங்கே தான் இருக்குது, நாங்கள் அந்த ஸ்பாட்டில் தான் போய் பேசுவோம் அப்படின்னு சொன்னது யார் மேலே தவறு?
ம்.
போலீஸ் தரப்புலேருந்து அவங்க இந்த கூட்டத்தை பார்த்துட்டு சூழ்நிலையை பார்த்துட்டு அவங்களுக்கு இன்டிமேஷன் கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா.
அதை மீறி போனது யார்? இது வந்து எஃப்ஐஆரில் போட்டிருக்காங்க.
ம்.
சிபிஎம் இந்த கேள்வி கேட்குது, பதில் சொல்லுங்கள்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு நல்ல ஒரு தலைவராக இருக்கிறவர்னா அவங்களுடைய இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு நடந்திருக்கணும். ரெண்டாவது, தாமதமாக வர்றங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ம்.
எப்படி ஏழு நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும் உங்கள் நிர்வாகிகளை வச்சு அந்த இடத்துல இந்த மாதிரி தளபதி வர்றது தாமதமாகுங்க, அவர் கூட்டத்தில் நீந்தி வந்துக்கிட்டு இருக்கிறாரு, நீங்கள் உங்களுடைய வேலைகளை பாருங்கள், இல்லாட்டி அமைதியாக இருங்க, இப்போ உங்களுடைய கடமைகள் தேவையான வேலைகள் நீங்கள் செஞ்சுக்குங்க அப்படின்னு ஒரு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கணும் இல்லை. இப்போ எல்லா கட்சி கூட்டத்திலையும் என்ன செய்வாங்கன்னா, தலைவர்கள் வர்றதுக்கு தாமதமாச்சுன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தாமதமாக இருக்கும்.
ஆமா. ம்.
அந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தாமதத்தை ஃபுல் பண்ணுறதுக்கு என்னென்னா, கட்சி நிர்வாகி யாராவது பேசிகிட்டு இருப்பாங்க, இல்லாட்டி ஒரு பாட்டு போடுவாங்க, அவங்கள ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணுவாங்க.
ஆமா. ம்.
இங்கே எதுவுமே இல்லையே.
ம்.
நாற்பத்தோரு பேர் இறந்து போனதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து ஒரு தொண்டரணினே ஒன்று உருவாக்கியிருக்கீங்க.
ம்.
அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு தப்பான விஷயத்துலேருந்து தான் ஒரு பாடம் கற்றுக்கிறீங்க.
ம்.
அதுதானே சிக்கலாக இருக்குது. இப்போ தம்
இதெல்லாமே தாண்டி விஜய் வந்து இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, எதுவுமே தெரியல. அவர் வந்து அவர்களுடைய கூட்டம் தற்கொலை கூட்டம் அப்படின்னு சொல்லி அவருக்கு மேல் நிறைய விமர்சனங்கள் வந்துகிட்டு தான் இருக்கு. அது வந்து மாற்று கருத்து இல்லை. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா விஜயை தவிர்த்து இப்போ இன்றைய காலகட்டத்தில் அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா அவரை சுற்றியே தான் நிறைய அரசியல் நடந்துகிட்டே இருக்குது. அவர் ஏதாவது ஒரு வார்த்தை பேச ஆரம்பிச்சிட்டாலே ஆளாளுக்கு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது நிறைய டிபேட் வந்துகிட்டு இருக்குது. துணை முதல்வருமே அவர் பேச்சுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா தவெக விசஸ் திமுக ஓகே தானே?
நீங்கள் வந்து எலிக்கும் யானைக்கும் உள்ள வித்தியாசம் இது. அந்த நரேஷன் தான் அவர் நினைக்கிறார். பதில் சொல்கிறதுனால நீங்கள் வந்து உடனே அதை வந்து அவரை போட்டின்னு நினைக்கக்கூடாது. இப்போ கடந்த முந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கு. பாஜக கூட்டணி இல்லாமல் கட்சி இத்தனை பிளவுக்கு மத்தியிலையும் அதிமுக மேல் ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தும் டுவெண்ட்டி டூ பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. இன்னும் தேர்தலை அவங்க சொல்லலாம் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டின்னு. தேர்தலையே சந்திக்காத ஏன் உங்களுக்கு ஒரு ஈரோடு இடைத்தேர்தல் வந்துச்சு?
ம்
அந்த ஈரோடு இடைத்தேர்தலில் நின்று உங்கள் ப்ரூஃப் உங்களோட வெயிட்டை காட்டிக்கணுமா இல்லையா? நீங்கள் கைக்குள்ளே வச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருக்கீங்க எனக்கு எங்களுக்கு தான், நீங்கள் நான் தான் போட்டி, எங்களுக்கு இருபது பர்சன்ட் இருக்குது. சரி, அவங்க அவங்களுடைய வாதத்துக்கு வச்சுக்கலாமே. அதிகபட்சமாக அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்க? பர்சன்டேஜ் இருபது பர்சன்ட் சொல்கிறாங்க.
ம் இருபது பர்சன்ட்.
இருபது பர்சன்ட்டை வச்சுட்டு ஒரு தொகுதியில் ஜெயிக்க முடியுமா?
ம்
குறைஞ்சபட்சம் முப்பத்தஞ்சு பர்சன்ட் வேணும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிக்கிறது. இது ஒரு இருபது பர்சன்ட் தான் அவங்க சொல்லக்கூடிய கணக்காக இருந்தாலும் எப்படி போட்டி ஆவாங்க?
ம்
இதுவே லாஜிக் அடிக்குதா இல்லையா? ஒரு நாற்பது பர்சன்ட் வச்சிருக்கிற கூட்டணியோடு இருக்கக்கூடிய கட்சிக்கும் ஒரு இருபது பர்சன்ட் தான் இருக்குன்னு இவங்க சொல்கிற கட்சிக்கும் எப்படி போட்டியா? நாற்பதுக்கு இருபது எப்படி போட்டியாக இருக்க முடியும்?
ம்
அப்போ இவர் ஒரு நடிகர், ஒரு உச்சபட்ச நடிகர், பெரிய சினிமா பிரபலியமாக இருக்கிறாரு, ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறாரு, ஒரு ரசிகர் கூட்டத்தை வச்சிருக்கிறாரு. அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது அது ஊடக வெளிச்சம் அதிகமாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் நான் நான்
இல்லை, மக்கள் மீது ஒரு நம்பிக்கை சார். நீங்கள் பர்சன்டேஜ் கணக்கு சொல்கிறீங்க, அது எப்படினாலும் மாறலாம் இல்லையா? மக்கள் மீது ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக வந்துட்டு மாற்றம் எதிர்பார்க்குறாங்க, மாற்றம் தேவை நினைக்கிற மக்கள் ஏன் அவரை நோக்கி நகரக்கூடாது சார்?
எதுக்காக நகரணும்னு கேட்குறேன். தமிழ்நாட்டில் கடந்த ஐம்பது வருஷமாக
ஏன்னா தமிழ் அவருடைய விஜயை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறேன்னா, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரி கிடையாது, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, இலவசங்களை கொடுத்து மக்களை வந்து மழுங்கடிச்சு வச்சிருக்கிறீங்க. நெக்ஸ்ட் வந்து நிர்வாக சீர்கேடு, எதிலும் ஊழல், எல்லாவற்றிலுமே ஊழல், நிறைய விஷயங்கள், குடும்ப அரசியலாக இருக்குது, ஒரே குடும்பத்துக்கிட்ட மொத்த அதிகாரமும் குவியலாக இருக்குது. இதெல்லாமே வந்து நாங்கள் மாற்றணும்னு நினைக்கிறாங்க. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில் நிறைய விஷயங்களை வந்து அடுக்கிறாருல்ல.
நிறைய சொல்கிறீங்க இல்லையா? இப்போ இந்தியாவிலேயே பெண்கள் அதிகமாக கல்வி கற்றக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு.
ம்
ஐம்பத்தாறு பர்சன்ட் இருக்குது ஒட்டுமொத்த இந்தியாவில்.
அதை நூறு பர்சன்டேஜ் ஆக்குவாராமே.
எப்படி ஆக்குவார்?
ம்
என்ன உங்களோட திட்டம் இருக்குது? ஒரு நிகழ்ச்சியவே உங்களால் ஒழுக்கமாக நடத்த துப்பு இல்லை. இவர் தமிழ்நாட்டை மாற்ற போகிறாரா? ரெண்டாயிரம் பேரை வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்த முடியல உங்களால். ஆறரை கோடி மக்கள் நீங்கள் ஆண்டுருவீங்களா? சரியா? ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குங்க. இன்னைக்கு ஒன்றிய அரசு கண்ணு முன்னாடி ஒவ்வொரு உரிமைகளாக பறி போய்கிட்டு இருக்கு. நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க? பாஜகவை ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு சாம்பிள் கூட நீங்கள் விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறீங்க.
ம்
எத்தனை திட்டங்கள் இப்போ இப்போ லேட்டஸ்ட்டாக மதுரை கோயம்புத்தூர் மெட்ரோ ப்ராஜெக்ட், மத்திய அரசு மாநில அரசினுடைய பங்களிப்போடு நடக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட். ஆயிரம் ரெண்டாயிரம் கோடி ரூபா ப்ராஜெக்ட். ஆயிரம் கோடி மாநில அரசினுடைய பங்கு, ஆயிரம் கோடி மத்திய அரசினுடைய பங்கு. அதை வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க.
ம்
ஏதேதோ காரணங்கள் சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறாங்க.
சார், இடம் குறுகலாக இருக்குது, மக்கள் தொகை ரொம்ப கணிசமாக கம்மியாக இருக்கு.
ஏன் இதை விட குறுகலான இடம் நார்த் இந்தியாவில் கொடுத்துருக்கீங்கல்ல, இதை விட கம்மியான மக்கள் தொகை உள்ள மனம் பல மாநிலங்களில் கொடுத்துருக்கீங்கல்ல, ஏன் அப்புறம் வந்து நீங்கள் வந்து வானதி சீனிவாசன் சொல்கிறாங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்து உடனே கொண்டு வருவோன்றீங்களா?
ம்
அதை எப்படி கொண்டு வருவீங்க?
ம்
அரசியல் பண்ணுறீங்கல்ல, அரசியல் பண்ணுறாங்கல்ல, அப்போ நீங்கள் எதிர்க்கு எதிர்க்கு கேட்கணுமா இல்லையா?
ம்
சரி, எஸ்ஐஆர் எதிர்த்து அனைத்து கட்சி கூட்டம் போட்டாங்க. ஒரு தேர்தலை கூட சந்திக்காத ஒரு கட்சிக்கு, ஒரு ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி, பல முறை ஆண்ட கட்சி நேரடியாக போய் அழைப்பு வைக்கிறாங்க.
ம்
நீங்கள் போகணுமா இல்லையா?
நீங்கள் தனியாக எஸ்ஐஆர் எதிர்த்து என்ன செஞ்சிருவீங்க? உங்களால் என்ன செய்ய முடியும்? அகில இந்திய அளவுக்கு உங்களுக்கு என்ன கூட்டணி பலம் இருக்குது?
ம்.
இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் நான் ராஜ்யசபாவிலையும் லோக்சபாவிலையும் இரநூத்தம்பது எம்பி இருக்கிறாங்க.
ம்.
பீகாரில் பிரச்சனை வந்தப்போ இந்த இரநூத்தம்பது எம்பியும் மிகப்பெரிய ஒரு பேரணி நடத்துனாங்க நாடாளுமன்றத்தில். அப்போ ஒரு ஒரு ஒருங்கிணைந்து நிற்கிறாங்க. அகிலேஷ் யாதவ் வர்றாரு, இந்த பக்கம் ஆம் ஆத்மி அரவிந்த் கெஜ்ரிவால் வர்றாரு, எல்லாரும் வர்றாங்க. இந்த பிரச்சனையை ஒட்டுமொத்த பிரச்சனையை எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ பொது பிரச்சனைக்கு ஒன்று சேர்ந்து நிற்கிறது தான் சரியான வழிமுறை.
ம். அதை வந்து தமிழக அரசு சார்பில் நடத்தியிருந்தா நாங்கள் போயிருப்போம்.
அதுக்கே ஒன்று சேரணும்.
இது திமுக சார்பில் தானே நடத்துறாங்க. திமுக ஒரு கட்சி சார்பில் நடத்துகிற மீட்டிங்கு நாங்கள் ஏன் போகணும்?
இது மக்கள் பிரச்சனை. நீங்கள் ஏன் போகணும்னா மக்கள் பிரச்சனையை தனியாக என்ன செஞ்சிட முடியும் உங்களால்?
ம். ம்.
மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு எல்லாம் ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்து நிற்கிறது தான் சரியான வழிமுறை. கேரளாவில் அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் போது மாற்று சித்தாந்தம் சித்தாந்தம் உள்ள கட்சியாக இருந்தால் கூட பொது பிரச்சனைக்கு ஒன்று சேர்ப்பாங்க. இதான் காலங்காலமாக தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. இப்போ நீங்கள் தனியாக நின்று என்ன செஞ்சிருவீங்க? எஸ்ஐஆர் எதிர்த்து நீங்கள் வழக்கு போட்டிருக்கீங்க, வேறு என்ன செஞ்சிட முடியும் உங்களால்?
ம்.
இப்போ இந்த கூட்டணியோடு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நாளைக்கு நாடாளுமன்ற குழுத்தொடர் வர்றப்ப அத்தனை கட்சி எம்பிகளும் நாடாளுமன்றத்தில் பேசுவாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, பெரிய போராட்டம் பண்ணுவாங்க. காங்கிரஸ் தலைமையில் ஒரு பெரிய ஒரு பேரணியை நடத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க டெல்லியில்.
ம்.
நீங்கள் போய் கலந்துக்கிறீங்களா? அதுக்கு டெல்லியவே ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இந்தியா கூட்டணி தலைவர்கள், இந்தியா கூட்டணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் சேர்ந்து டெல்லியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணியை ஆர்ப்பாட்டத்தை நடத்த போகிறாங்க வரக்கூடிய கூட்டத்தொடரில்.
ம்.
அது சரியான வழிமுறையா? நீங்கள் சந்துக்குள்ள கத்திக்கிட்டு இருக்க சரியான வழிமுறையா?
இது வந்து நம்ம வந்து ஒரு ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாதுல்ல சார். விஜய் இதை வந்துட்டு என்னதான் ஒரு நடிகராக இருக்கட்டும், மக்கள்கிட்ட வந்து ஒரு தற்குறின்னு பேர் வாங்கினாலுமே ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கான ஒரு வரவேற்பாக இருக்கட்டும், இளைஞர்கள் அவர் பக்கம் இருக்கிறாங்க. இளைஞர்களுடைய வாக்கு தான் இங்கே பிரதானமாக பார்க்கப்படுது.
எல்லா இளைஞர்களும் கிடையாது, அவர்கள் ரசிகர்கள் அவர் பக்கம் இருக்கிறாங்க.
ம்.
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு இளைஞர்கள் ஒரு பின்னாடி நிற்கிறாங்களா?
ம்.
தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு யாருக்குமே சிந்திக்க ஆற்றல் கிடையாதா? அரசியல் புரிதல் கிடையாதா?
எங்களுக்கு திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், மாறி மாறி இந்த கட்சிகள் ஓட்டு போட்டு நாங்கள் என்ன வளர்ச்சி கண்டோம், என்ன வளர்ச்சி கண்டோம் நாங்கள்?
ஏன் வேற வேற கட்சிக்கு போட்டு போகிறான்? அந்த தொகுதியில் இருக்க ஒருத்தர் சுயேட்சையாக போட்டு போகிறாங்க, நாம் தமிழருக்கு போட்டு போகிறாங்க, வேணாம்னு நினைக்கிறவங்க.
ம்.
ஏன் விஜய் ஏன் தேர்ந்தெடுக்கணும்? விஜய் என்ன செஞ்சிட்டாரு? தமிழ்நாட்டு பிரச்சனைக்கு எத்தனை பிரச்சனைக்கு குரல் கொடுத்துருக்காரு? எதுக்கு களத்துக்கு வந்திருக்காரு?
வீடு வாங்கி தருவார், பைக் வாங்கி தருவார்.
விஜய்க்கு வீடு வாங்கி எப்படி வாங்கி தருவார்?
ம்.
இதெல்லாம் ஒரு அடிப்படை அறிவு இருக்கிறவங்க கூட பேச மாட்டான்.
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க கட்சி சார்பில் நாங்கள் வீடுனா நேரடி இலவசமாக வீடு கொடுக்க மாட்டோம், பைக்னா நேரடியாக கொண்டு வந்து பைக் கொடுக்க மாட்டோம், அதுக்கான ஒரு பொருளாதார சூழ்நிலையை வந்து நாங்கள் உருவாக்குவோம், வேலை வாய்ப்பை வந்து ஏற்படுத்துவோம்,
அதுக்கு பொருளாதார கொள்கை என்ன, எப்படி பண்ணுவீங்க, என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்.
முதலீட்டாளர்களை ஈர்க்க போறோம்னு இத்தனை வாட்டி ஸ்டாலின் வந்து வெளிநாட்டுக்கு போனார்.
ஆமாம், அஞ்சு லட்சம் கோடி அஞ்சு லட்சம் கோ அஞ்சு லட்சம் கோ அஞ்சு லட்சம் கோடி முதலீடு ஈர்த்துருக்குறாங்க.
எத்தனை வேலை வாய்ப்புகள் வந்து இங்கே உருவாச்சு, எத்தனை வேலை வாய்ப்புகள் உருவாச்சு, எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சது?
அதுக்கு முன்னாடி எல்லா டீட்டெயிலுமே அவங்களுடைய வெப்சைட்டில் இருக்குது. பல ப்ராஜெக்ட் நடந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து ஓப்பனாகவே இருக்குது. ஒரு அரசாங்கம் இன்னொரு அரசாங்கத்தோட ஒப்பந்தம் போடுறப்ப அது மூடி மறைக்கவெல்லாம் முடியாது. எத்தனை எத்தனை ரன்னிங்கில் இருக்குது, எத்தனை ப்ராசஸில் இருக்குது, எத்தனை வரப்போகுதுங்கிற எல்லா டீட்டெயிலும் இந்த டொமைனில் இருக்குது, பார்த்துக்கலாம்.
ம்.
இதெல்லாம் இதெல்லாம் வந்து வர இவங்க ஆட்சிக்கெல்லாம் வந்ததுக்கு பிறகு பண்ண வேண்டிய வேலை.
ம்.
இப்போ ஒட்டுமொத்தமாக மாநில உரிமைகள் ஒன்று ஒன்றா பறி போய்கிட்டே இருக்குது.
ம்.
இன்னைக்கு வரக்கூடிய கூட்ட நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் மின்சாரத்தை தனியார் மயமாக்க போகிறாங்க. இப்போ யூசிஜின்னு சொல்லக்கூடிய உயர்கல்விக்குரிய உயர்கல்வியை நிர்ணயிக்கக்கூடிய அந்த அமைப்பை கலைக்க போகிறாங்க.
ம்.
மாநில உரிமைகள் ஒன்றொன்னா போயிட்டு இருக்கு. இதை எதிர்த்து விஜய் பாஜக எதிர்த்து கேள்வி கேட்க தெம்பு திராணி துப்பு இருக்கா? ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? ஐயாயிரம் கோடி ரூபா நம்மளுடைய கல்வி கல்விக்காக கொடுக்கப்பட வேண்டிய நிதியை நிப்பாட்டி வச்சுக்கிட்டு மிரட்டுறாங்க. நீங்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கையில் சேர்ந்தா தான் ஐயாயிரம் கோடி விடுவிப்பேன்.
கொடுப்பேன். ம்.
இது பேர் மாற்றா? பாஜகவின் மறைமுக குரலாக இருக்காரு. பாஜக விமர்சனம் பண்றதுக்கு பயப்படுறாரு. இவர் எப்படி மாற்றா இருப்பாரு?
இது வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு வாட்டி சொல்லும்போது பேசும்போது சொல்லியிருந்தார் ஒரு விஷயம் வந்துட்டு, மத்திய அரசு கூட வந்துட்டு இணக்கமா போயிருந்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையான சலுகைகளை வந்து வாங்கியிருக்கலாம்ல. இணக்கமாக போகாம இருக்காங்க, அவங்களுக்கு தேவைன்னா மட்டும் அவங்க போய் நிக்கிறாங்க. கேலோ விளையாட்டுக்கு போட்டிக்கு போனாங்க, அப்போ உட்காந்து பேசி வாங்கிட்டு வந்து வாங்காங்க.
இணக்கமாக இணக்கமாக எதுக்கு போல?
ம்
ஐயாயிரம் கோடி ரூபா கேட்குறாங்க. அவங்க என்ன டிமாண்டில் கேட்குறாங்க? புதிய கல்விக் கொள்கை எதுங்க, ஐயாயிரம் கோடி ரிலீஸ் பண்ணுறோன்னு கல்வி அமைச்சரே சொல்றாரு.
ம் ம்
புதிய கல்விக் கொள்கையில் ஹிந்தி மூணாவது மொழியாக இருக்குது. ஹிந்தின்னு அவங்க சொன்னால் கூட இல்லை இல்லை வேற ஏதாவது ஒரு ஆப்ஷனல் மொழியான்றாங்க. இப்படி ஆப்ஷனல் மொழியாக போன மாநிலங்கள் எல்லாம் தன் தாய்மொழி இழந்திருக்குங்கிறது வரலாறு நம்ம கண்மாடியே பார்க்குறோம். அப்போ அது ஆபத்து, வேண்டாம். அதனால எங்கள் தாய்மொழி தாய்மொழி இழந்தக்கூடிய சூழ்நிலை வந்துடும். ரெண்டாவது புதிய கல்விக் கொள்கை என்ன வருது? உயர்கல்விகளை த மாநில மொழியிலே படிக்கலான்றாங்க. இப்போ நீங்கள் மெடிசனை வந்து நேற்று ஒரு முக்கியமான ஒரு கல்லூரியினுடைய ஒரு வைஸ் சான்சலர் பேசின ஒரு ஒரு ஸ்பீச்சை கேட்டேன்.
ம்
அவர் என்ன சொல்கிறாரு? உயர்கல்விகளை ஆங்கிலத்தில் கற்பதுதான் சரி.
ம்
இப்போ நீங்கள் டாக்டர் மெடிசன் படிக்கிறீங்க, மெடிசனை தமிழில் படித்தா அவன் அமெரிக்காவிலையோ லண்டன்லையோ ஜெர்மன்லையோ எப்படி போய் வேலை பார்ப்பான்?
ம்
இது தேசிய கல்விக் கொள்கையில் இருக்குது. இப்போ அதை எதிர்க்கிறாங்க. எது எதை எதிர்க்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அப்போ அதுதான் சிக்கல். இப்போ இந்த புரிதல் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு.
ம்
இணக்கமாக போகணுங்கிற இணக்கமாக போகணுமா அடிமையாக போகணுமாங்கிறது வித்தியாசம் இருக்குது.
ம்
அவர் எதை சொல்கிறார் இணக்கம்ங்கிறது நமக்கு தெரியல. அவரை மாதிரி வந்து கட்சியை மொத்தமாக அடமானம் வச்சுட்டு ரெண்டு கார் மாறி போய் மூஞ்சியை மறைச்சிட்டு வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தலையாடிக்கிட்டு ஒரு தேசிய கட்சி அண்ணாவையும் பெரியாரையும் கொள்கையை ஏற்றுக்கிட்ட ஒரு கட்சி இன்றைக்கி அது முழு முற்றிலுமாக தன் கொள்கையை இழந்து கலரை இழந்து வேற பக்கம் போய் நின்றுக்கிட்டு இன்றைக்கி வந்து திமுக நோக்கி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. இன்றைக்கி ஒன்றிய அரசை ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் ஒவ்வொரு மாநிலமாக போயிட்டு இருக்கு. மாநில உரிமைகள்லாம் போயிட்டு இருக்கு. ஒரு அவங்க வந்து ஒரு கார்பரேஷன் அளவுக்கு தான் ஒரு மாநிலத்தை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதை எதிர்த்து போராட வேண்டியதுதான் முக்கியமான விஷயம். இப்போ திமுக எதிர்த்து அப்புறம் போராடலாம். வீட்டுக்கே பிரச்சனை இன்னைக்கு.
ம்
இந்த வீட்டை முதல்ல காப்பாற்றுவோம். அடுத்த மாதம் நீங்கள் வந்து திருப்பி கொண்டு வந்துட்டு இனிமேல் வந்து இபி பில்லாம் இந்த பிரைவேட் தான் வசூல் பண்ண போகிறாங்கன்னு என்ன பண்ணுவீங்க? அப்போ இவர் தனியாக நின்று போராடுவாரா?
ம்
அப்போ நீங்கள் அகில இந்திய அளவில் ஒரு கூட்டணி வேணும், ஒரு கூட்டம் வேணும், வலிமை.
இப்போ செங்கோட்டையன் வந்து இந்த அதிமுக வந்து கழண்டுட்டாரு, அதிமுக நீக்கப்பட்டு விட்டார், கழண்டாங்க நீக்கப்பட்டு விட்டார். அவர் இப்போ வந்துட்டு போயிட்டு விஜய் கட்சியில வந்து இணைஞ்சிருக்கிறாரு. இப்படியே ஒவ்வொரு சீனியர்ஸும் அங்கே போய் ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவருக்கு அரசியலே தெரியல அப்படின்ற ஒரு நிலை கூட மாறலாம் இல்லையா?
அரசியல் தெரியலன்னு நீங்களே சொல்லிட்டீங்களே. அரசியல் தெரியலை.
இல்ல அப்படித்தானே விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே, அவருக்கு அரசியல் தெரியலன்னு.
இல்லை, இப்போ வரைக்கும் அவர் இல்லை, ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு கற்றுக்கிறார். ஒரு தவறுலேருந்து ஒரு பாடம் கற்றுக்கிறார். நான் தப்பு சொல்லாது. புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் அரசியல் தெரியல, ஒரு தவறுலேருந்து ஒரு பாடம் கற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இதுவே போதுமானதாக இருக்காது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் பயிற்சி தேவை, இன்னும் கொஞ்சம் அனுபவம் தேவை. அனுபவம் வாய்ந்த ஆட்களை வச்சுக்கோங்க. ஆறு மாதத்துக்குள்ளே எப்படி நீங்கள் சரி பண்ண முடியும்?
ம்
கட்டமைப்புகளை வலு வலுப்படுத்தணும், அந்த மூத்த நிர்வாகிகளை உள்ளே கொண்டு வரணும், கட்சிக்கு பிரச்சாரம் பண்ணணும், பூத் லெவலில் ஆள் போடணும்.
விஜய் இன்னைக்கு என்ன சொன்னார்?
ம்.
நீங்கள் வந்து போய் நேரடியாக போய் வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னாரு. பத்து நாள் எஸ்ஏஆர் கொண்டு வந்ததுக்கு பிறகு பத்து நாள் கழிச்சு வீடியோ போடுறாரு. விஜய்க்கே பத்து நாள் கழிச்சு தான் எஸ்ஏஆர் என்னன்னு தெரிஞ்சுது.
ம்.
பத்து நாள் கழிச்சு வீடியோ போட்டு கடைசியில் என்ன பண்ணாரு? இதுலேயும் நம்ம எதிரிகள் அரசியல் பண்ணுறாங்கன்னாரு.
ம்.
இது கொண்டு வந்தது யாரு?
ம்.
தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கு. இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது? ஒரு பெரிய சதி இருக்குது.
திட்டமிட்டு ஃபார்ம் கொடுக்க மாட்டேங்கிறாங்களாமே திமுக, அதாவது தாவே தாவேக்காரங்களுக்கு வந்து திமுக காரங்க திட்டமிட்டே கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
யார் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? திமுகவா?
தாவேக்கான்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னா உங்க வந்து ஃபார்ம் வந்து இல்லை, வீடு பூட்டி இருக்கு, வீட்டில் யாரும் இல்லை.
சரி, ரைட், நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. இந்த ஃபார்மை யார் கொடுக்குறா?
ம்.
யாருக்கு? திமுக கொடுக்குதா?
ஏன் அவங்க அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. தாவேக்காரங்களை பொறுத்த வரைக்கும் திமுக தான் ஃபார்ம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அதைத்தான் இவங்க தற்குறின்றோம், அதைத்தான் இவங்க தற்குறின்றோம். ஃபார்ம் கொடுக்கறது தேர்தல் ஆணையம்.
அங்கங்க நடக்கிற முகாம்ல எல்லாம் திமுக காரங்க ஏன் போய் உட்காந்துருக்காங்க?
நீங்கள் போய் அடுத்த அடுத்த முகாம் நீங்கள் போடுங்க, பக்கத்துலேயே போடுங்க.
ம்.
நீ வீட்டு வீட்டுக்கு போங்க. யார் பிடிச்சிட்டாங்களா? வர வரக்கூடாதுன்னு சொன்னாங்களா? முதல்ல ஃபார்ம் யார் கொடுக்குறாங்கன்னு அவங்களுக்கு தெரியல. எலெக்ஷன் க எலெக்ஷன் கமிஷன் ஃபார்ம் கொடுக்குது, வாங்கு. இல்லாட்டி ஆன்லைன் டவுன்லோட் பண்ணலாம், அதுவும் பண்ணுறது இல்லை.
ம்.
திமுகவை நீங்கள் கேட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? இவங்க என்ன சொல்கிறாங்க? எஸ்ஐஆர் கொண்டு வந்து திமுக இருக்காங்க.
ம்.
எஸ்ஐஆரே திமுக தான் கொண்டு வந்துச்சுன்றான்.
ம்.
இந்த புரிதல் தான் ஆபத்துன்றோம். அரசியல் புரிதல் இல்லாமல் இருக்கிறீங்க, பக்குவப்படாமல் இருக்கிறீங்க, இது ஆபத்து. இன்னும் கற்றுக்கங்க, களத்துக்கு போங்க, மக்கள் பணி செய்யுங்க, மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஆட்சி அதிகாரத்துக்கு வாங்க. நீங்கள் ஒன்றுமே உங்களுக்கு தெரியல, சும்மா வீரவசனமும் பஞ்சு டைலாக்கும் பாட்டு மட்டும்தான் நீங்கள் வந்து அரசியல் நினச்சிட்டு இருக்கீங்க. அரசியல் தாண்டி இங்கே நிறையா இருக்குது. மாநில உரிமையில் ஒன்றுனா பறி போயிட்டு இருக்கு, அதை எதிர்த்து போராடணும். எஸ்ஏஆர்னு கொண்டு வந்திருக்காங்க, அப்பாவி மக்களுடைய வாக்குகள் பறி போக போகுது, அதை ஃபுல்லப் பண்ண தெரியாமல் பறி போக போகுது பல பேருக்கு.
ம். ஆமா.
அந்த ஆபத்தெல்லாம் இருக்குது. அதை எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. நீங்கள் திமுக மேலே ஆயிரம் விமர்சனம் வச்சாலும் கடந்த பதினஞ்சு நாளாக களத்தில் அவங்க தான் இருக்கிறாங்க.
ம்.
இது எப்படி நீங்கள் விமர்சனம்னு சொல்ல முடியும்? கடைசியில் அவங்க வாக்காளர்களாக இல்லையான்னு தீர்மானிக்கிறது தேர்தல் ஆணையம்.
ஆமா.
அவங்களுக்கு உதவி பண்ணுறாங்க களத்தில் இருந்து. நீங்கள் எங்கே போனீங்க? பத்து நாள் கழிச்சு தான் எஸ்ஏஆருக்கான அர்த்தமே உங்களுக்கு புரியுது. அவர் என்னன்னா, எங்களை நாங்களும் அரசியல் கட்சி தான், எங்களை நீங்கள் அங்கீகரிக்கணும்னு போட்டு ஒரு லெட்டர் எழுதி கொண்டு போகிறாங்க.
ம்.
அந்த லெட்டரில் எலெக்ஷன் கமிஷனருக்கு எலெக்ஷன் ஆஃபீஸருக்கு வித்தியாசம் தெரியாமல் லெட்டர் கொண்டு போய் கொடுத்தோன்னே எங்களை சேர்த்துக்குங்கன்னு போய் லெட்டர் கொடுத்துட்டேன். அவன் வாங்கி பார்த்துருக்காங்க, சரியாக எழுதிட்டான்னு திருப்பி கொடுத்துட்டாங்க.
ம்.
இதுதான் தாவேக்காவினுடைய நிலைமையாக இருக்குது. இவர்கள் நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணல, அனுபவம் இல்லைன்னு சொல்கிறோம்.
அது பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வந்து சில வார்த்தைகள் வந்து விடுவார். அது பவள விழா பாப்பா, பாசாங்கு கட்டாதே பாப்பா, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்துட்டு ஒரு எழுபத்தி ஐந்து ஆண்டு பாரம்பரியமான கட்சியை வந்துட்டு விமர்சனம் பண்றாரு அப்படின்னும் போது மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
சிரி பார்த்தா நான் காமெடியாக தான் பார்ப்பாங்க. எழுபத்தஞ்சி வருஷம் பாப்பா, எழுபத்தஞ்சி வருஷம் ஆனால் பாப்பாவா அது? அதுலேயே லாஜிக் இருக்குன்னு நமக்கு.
ம்.
எழுபத்தஞ்சி வருஷம் கட்சி பவளவலா பாப்பாங்கிறாரு. எழுபத்தஞ்சி வருஷம் கிளவி எப்படி பாப்பா ஆக முடியும்? அதுவே தப்பு. பேசுறதே லாஜிக் இல்லை. எங்கள் லாஜிக்
மக்கள் ரசிக்கிறாங்கல்ல, எவ்வளோ மீம்ஸ் வருது, விர்ச்சுவல் வாரியர்ஸ். அவர் வந்து இளைஞர்களையும் சரி மக்களையும் சரி எப்படி இப்போ கேட்ச் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்களே.
வடிவேலை கூட ரசிக்கிறாங்க, வடிவேலே வடிவேல் பேசுறதை கூட ரசிக்கிறாங்க.
ம்.
அதுக்கு வடிவேல் ஓட்டு போட்டுருவாங்களா? அது வந்து காமெடியாக சிரிச்சிட்டு போகிறாங்க பார்த்துட்டு. பவளவலா பாப்பான்னா பாப்பாங்கிறது எழுபத்தஞ்சி வயசு, எழுபத்தஞ்சி வயசு கிளம்பி எப்படி பாப்பாவாக முடியும்? அதுவே அதுவே லாஜிக். அப்புறம் இன்னொன்று சொல்கிறாரு, லாஜிக் இல்லாமல் எங்களை தற்கொலைன்றாங்க தற்கொலைன்றாங்க.
லாஜிக் இல்லாமல் பேசுறதுனால தான் தற்குறி.
ஆச்சரியக்குறி சார் அவங்க, தற்குறி இல்லை, ஆச்சரியக்குறி.
ஆச்சரியக்குறியா கேள்விக்குறியா முற்றுப்புள்ளியாங்கிறது தேர்தல் முடிவுக்கு பிறகு தெரியும்.
ம். கண்டிப்பா சார். எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.